முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் யாழ் செம்மணியில் இன்று ஆரம்பமானது.
யாழ்ப்பாணம் செம்மணி சந்தையில் ஈகைச்சுடர் ஏற்றி நினைவேந்தல் வாரத்திற்கான நிகழ்வுகள் ஆரம்பமாகின. வடமாகாண சபை உறுப்பினர் MK Sivajilingam தலைமையில் மாகாண சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் இந்த நினைவேந்தலில் கலந்து கொண்டிருந்தனர். இன்று முதல் எதிர்வரும் 18ஆம் தேதி வரை இனப்படுகொலை நினைவு வாரம் அனுஷ்டிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆனால் நிரூபிக்கப்படாத ஆயிரக்கணக்கான கொலைகள் இன்னும் இவ்வாறு புதைகுழிகளுக்குள்ளே மறைந்து கிடக்கின்றன. இப்படியான கொலைகளை விசாரிப்பதற்கு ஒரு சர்வதேச தரத்திலான நீதி முறைமை ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று தமிழ் மக்கள் அங்கலாய்த்து நிற்கின்றார்கள். இந்த கொலைகளுக்கு பின்னணி யார், எவ்வாறு செயற்பட்டார்கள் என்றது இனங்காணப்பட வேண்டியது முதலாவது அவசியம். இனங்காணப்பட்டு அதன் பின் அவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும்.
இன்றைய தினம் காலை 7:30 8 மணிக்கு அளவில் என்னுடைய கணவர் உட்பட ஆயிரக்கணக்கானவர்களை இராணுவத்தினரிடம் சரணடைய கொடுத்துவிட்டு இன்று 8வது வருடமாக அந்த நாளை ஒரு துக்க தினமாக நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டு வருகின்றோம். இந்த துன்பமான இந்த நாட்கள் எங்களுடைய மனங்களில் ஆழ பதிந்த வடுக்களாக இருக்கின்றது. இன்று வரை இந்த இன அழிப்புக்கு துணை போன நாடுகள் கூட இதற்கான பிராயச்சித்தம் எதனையும் தேடாமல், எனவே எல்லோருமாக சேர்ந்து எங்களை அழித்துவிட்டு இப்பொழுது வெற்றி கொண்டாட்டங்களில் திளைத்து நிற்கின்ற நேரம் தமிழர்களுக்கு இது ஒரு துன்பகரமான ஒரு வரலாற்று காலமாக இருக்கின்றது.
செம்மணி புதைகுழியிலே 600க்கும் மேற்பட்டவர்கள் புதைக்கப்பட்டதாக படும் இடத்திலே பாடசாலை மாணவி செல்வி கிருசாந்தி குமாரசாமி அவருடைய தாயார் உறவினர்கள் கொன்று புதைக்கப்பட்ட இந்த செம்மணி புதைகுழியிலே மே 12 18ஆம் தேதி வரை நினைவேந்தல் வாரமாக ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம்.